தங்களுக்கென தனி அடையாளம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்படியாவது தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறி விடுவார்கள். அவ்வாறு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் தங்களுடைய கிராமத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதன் மூலம் தொழில் செய்து தங்களுக்கு தனி அடையாளத்தை ஏற்படுத்தி சுயமரியாதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் நுங்கம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த மகளிர் குழு. அவர்கள் எப்படி முன்னேறினார்கள் என்பதை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
என் பேர் ஜெயஸ்ரீ. நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் நுங்கம்பாக்கம் ஊராட்சி எங்கள் ஊராட்சியோட பேர். எங்களோட வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலயமா வந்து 2021க்கு அப்புறம் வந்து ஒரு மக்கள் நிலை ஆய்வு நாங்கள் மேற்கொண்டோம். அந்த மக்கள் நிலை ஆய்வில் இங்கே என்ன வாழ்வாதாரம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்க சொல்ல, இங்கே வந்து நிறைய மாடுகள் இருக்குது, பால் உற்பத்தி பண்ணலாம், அதுக்கப்புறம் அந்த சாணத்தை வச்சு நம்ம வந்து பஞ்சகாவியம் தயாரிக்கலாம், அதுக்கப்புறம் மண்புழு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரம் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்துலேருந்து வந்த கோஆர்டினேட்டர் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சேர்ந்து அதை உட்காந்து யோசித்தோம். ஏம்மா இவ்வளோ சாணம் இருக்குது, முதலீடு இல்லாத ஒரு வருமானம் கிடைக்கும், அந்த சாணத்தெல்லாம் வச்சு வெளியில் இருக்க சாணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு ஒரு வர்மி கம்போஸ்ட் பண்ணோம்னா வெளியில் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து 40 ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ விற்கிறாங்க. நமக்கு அவ்வளோ வேணாம், ஒரு 25 ரூபாய்க்கு விற்றா கூட போதும் அப்படின்னு நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசும்போது அதுக்கான தொட்டிலாம் போடணுமே, இடம் வேணுமே அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். யோசிக்க சொல்ல எங்கள் வீட்டில் இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது, அந்த இடத்த ஒன்றா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். அதுக்கப்புறம் தொட்டி போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு 50,000 ரூபாவது ஆகுமே, அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னும் போது எங்கள் மேடம் வந்து அப்போ புனிதவல்லின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா நம்மளுக்கு வந்து இது இருக்குது, ஸ்டார்ட் அப் ஃபண்ட் இருக்குது, 75,000 இருக்குது, அதுக்கு வந்து உங்களோட ஒரு குழுவாக முதல் நீங்கள் இணைஞ்சாதான் அதை வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குழுவாக இணையறதுக்கு நாங்கள் 12 பேர், விருப்பம் உள்ள 12 பேர் சேர்ந்தோம். சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மேடம் கிட்ட கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் இஜிக்கு இது பேன் கார்டு வாங்கினாங்க, உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஹெட் ஆஃபீஸில் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு ஒரு மாதத்துலேயே எங்களுக்கு அந்த பணத்தை அந்த அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறமா அதை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் இந்த மண்புழு உரத்துக்கு சின்ன அளவில் ஒரு பச்சை துணி தான் முதல்ல போட்டோம். அந்த துணி போட்டு அந்த தொட்டியை நாங்கள் பாதுகாத்தோம். அதுக்கப்புறம் அந்த மழை காலத்தில் வந்து அந்த துணியிலேருந்து தண்ணியெல்லாம் ஊற்றி நிறைய டேமேஜ் ஆகுதுன்றதுனால திருப்பி ஒரு 3 லட்ச ரூபாய் லோன் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வந்துச்சு. அதை பார்த்து தைரியமாக 3 லட்ச ரூபாய் லோன் வாங்கினோம். லோன் வாங்கும் போது சொன்னார் சார், சொன்னார் அதில் இணை மானியமாக அதில் வந்து உங்களுக்கு 90,000 மானியம் ஆகிடும், உங்களுக்கு நீங்கள் 2,10,000 ரூபாய் தான் கட்டணும்னு சொன்னாங்க. எங்களோட சேமிப்புலேருந்தே 30,000 ரூபாய் எங்களோட பங்களிப்பாக நாங்கள் பேங்க்குக்கு கொடுத்தோம். கொடுத்து 3 லட்ச ரூபாய் லோன் வாங்கி இன்றைக்கி வந்து நாங்கள் லோனை வந்து நல்ல முறையில் கட்டிட்டு வரோம். கட்டிட்டு இன்றைக்கி 12 மாதம் 13 மாதம் லோனு அடைச்சிட்டோம். இந்த மாதத்தோட 13 மாதம் அடைச்சிட்டோம். மீதி பேலன்ஸ் தான் இருக்குது. அந்த அளவுக்கு எங்களுக்கு வருமானமும் வருது இந்த இது மூலயமா, தொழிற்குழு மூலயமா. ஒரு தொழிற்குழுவை உருவாக்கி இன்றைக்கி நாங்கள் சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
என் பேர் கவிதா. நான் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் நுங்கம்பாக்கம் பஞ்சாயத்து கமார்பாளையம் கிராமத்தில் இருக்கேன். நான் எங்கள் வீட்டில் நிறைய மாடுங்க நிறைய இருக்குது. அதை வந்து சரியாக பராமரிக்கிறதும் இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு யோசிக்கும்போது, நம்ம ஊரில் வந்து இதை மாதிரி இருக்கே, ஏன் சாணியெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் ஒரு கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது வெர்மி கம்போஸ்ட்டை பற்றி எங்களுக்கு சொன்னாங்க. அதை பற்றி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எங்களுக்கு ஆர்செட்டிங்கிற நிறுவனத்தில் ஒரு ட்ரைனிங்கும் கொடுத்தாங்க. அதை போய் எக்ஸ்பெக்ட் பண்ணி நாங்கள் போய் பார்க்கலாம், அது என்ன தான் தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போனோம். அங்கே வந்து ஒரு 10 நாள் ட்ரைனிங் எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க சொன்னதை வச்சு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். நம்மளுக்கு வந்து நிறைய மாடு இருக்கிற இடத்துல நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. மாடை வச்சு நம்ம கவர் பண்ணி நிறைய சம்பாதிக்கலாம். நம்ம ஊர், எங்கள் ஊர் ரொம்ப ஏழ்மையான ஊர் தான். எல்லாருமே வந்து வேலைக்கு போனால் தான், விவசாயம்தான். நிறைய விவசாயமும் இப்போ செய்யறதில்ல. அதனால் வீட்டிலேயே இருக்கும்போது என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது இதை மாட்டு சாணத்தை கலெக்ட் பண்ணி வெர்மி கம்போஸ்ட்டு செய்யலாம். வெர்மி கம்போஸ்ட் மட்டும் இல்லாமல் நம்ம வெர்மி வாஷ் அந்த நீரை வந்து கலெக்ட் பண்ணி அதையும் செடிக்கு தெளித்தா நல்லதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதையெல்லாம் செய்யலான்னு நாங்கள் வந்து இங்கே கூட்டம் போட்டு பேசும்போது எங்களுக்கு சில பேருக்கு ஒரு ஆர்வம் வந்தது. இதெல்லாம் செஞ்சால் நாங்கள் நல்லா இருக்கலாம், ஏன் நம்ம மற்றவங்க கையை எதிர்பார்த்து வெளியே கம்பெனிக்கு போய் நம்ம அதெல்லாம் சம்பாதிக்கணும், வீட்டிலேருந்தே நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு வருமானம் ஈட்டலாம்னு தோணுச்சு. அதனால் நாங்கள் ஒரு குழுவாக செயல்படும் போது முதல்ல எப்படி செய்யணுன்றதை நாங்கள் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங் போய் கற்றுக்கிட்டு வந்து சாணத்தை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு 45 நாள் பதப்படுத்தி நாங்கள் தொட்டி கட்டி அதில் எடுத்துன்னு வந்து போட்டு மண்புழுவெல்லாம் விட்டு அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் வந்து 15 நாள் கழித்து கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். அதை எப்படி சேல் பண்ணணும்னு தெரியாமல் கொஞ்ச நாள் திணறும் போது அதுக்கு ட்ரைனிங் எங்களுக்கு தனியாக கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் சின்ன சின்ன மார்க்கெட்டுங்க, சின்ன சின்ன கிராம விவசாயிங்க அவங்ககிட்டலாம் போய் அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணும்போது அவங்களும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதனால் எங்கள் தொழில் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் எடுக்கிறதுக்கு நாங்கள் நிறைய பேரை அப்ரோச் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் குடும்பத்தோட வருமானத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே ஹஸ்பண்ட் கிட்ட தான் போய் கேட்கணும். வீட்டு வருமானம் இல்லாமல் வீட்டு வேலை மட்டுமே செஞ்சுட்டு இருந்ததுனால இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்லேயும் நாங்கள் தனியாக ஒரு வருமானம் ஈட்டுறதுனால எங்கள் சுய கௌரவம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
எங்கள் ஊராட்சிக்கு உட்பட்ட 2 தூய்மை காவலர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஊராட்சியில் வந்து ஒரு குறைந்த வருமானம் தான், 5000 ரூபாய் தான். அவங்கள வந்து அந்த வச்சு அவங்க குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியாது. அதனால் அவங்களும் எங்கள் கூட வந்து இணைஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க கலெக்ட் பண்ணிட்டு வர குப்பைகளையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. அவங்களுக்கும் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வருமானம் ஈட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது இந்த தொழில் மூலயமா. அவங்க வந்து 2 பசங்க தான், அவங்க கணவர் இல்லாதனால அவங்களுக்கு இந்த வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 2 பேருக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரான வருமானமாக இருக்குது. இன்னொருத்தர் வந்து எங்கேயோ வெளியில் போக முடியாது, சின்ன சின்ன பசங்க வச்சுருக்காங்க. அவங்க வீட்டுக்காரும் ஒரு தினக்கூலி தான், போனால் தான் கூலி, போகலன்னா இல்லை. அவங்களுக்கும் இது கொஞ்சம் வருமானம் இது மூலயமா கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு கிடைக்குது. அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு வறுமை கோட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெளியில் போய் வேலை செய்கிற நிலமை இல்லை. ஏன்னா எல்லாரும் சின்ன குழந்தைங்க வச்சுருக்காங்க, வயசானவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது இந்த வேலை செய்கிறது. அதில் அவங்களுக்கு ஒரு டெய்லி வந்து ஒரு 200 ரூபாய் கிடச்சா கூட அவங்க குடும்பத்துக்கோ அவங்க பசங்களுக்கு தேவையான ஒரு நோட்டு பேனா வாங்குறதுக்கோ ஒரு காய்கறி செலவுக்கோ இந்த வருமானம் யூஸாக இருக்குது. அது இல்லாமல் வந்து அவங்க வீட்டுக்காருக்கும் இந்த வருமானத்து மூலயமா அவரோட வருமானத்திலேயே வாழாத இவங்களுக்கு தேவையானதையும் வாங்கிக்கிறாங்க இது மூலயமா.
திருவள்ளூர் மாவட்டம் நுங்கம்பாக்கம் ஊராட்சியிலேருந்து நான், என் பேர் கவிதா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தினக்கூலியில் தான் செய்கிறாங்க. எனக்கு 2 சின்ன சின்ன குழந்தைங்கள விட்டு நான் எங்கேயும் வேலைக்கும் போக முடியல. வீட்டில் வயசானவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அதனால எங்கள் குழந்தைங்கள வந்து வீட்டில் எங்கள் மாமியார் பார்த்துப்பாங்க அப்படி ஒரு நம்பிக்கையில் நான் வந்து இங்கே வந்தேன். நான் வந்து இப்போது வந்து காய்கறிக்கு எங்கள் பசங்களுக்கு எதனா சின்ன நோட்டு, பேனா, பென்சில் வாங்கினா கூட இப்போ இந்த வருமானத்தில் நான் வாங்கிக்கிறேன். அவரை எதிர்பார்க்காத என் செலவு நான் செய்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு சாணியை எடுத்துன்னு வந்து இங்கே கலெக்ட் பண்ணி போட்டு ஒரு மாதம் ஆகும் பதப்படுத்துறதுக்கு. ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் ஆகும் அதை பதப்படுத்தி. அதுக்கப்புறம் பதப்படுத்தி அந்த சாணி எடுத்துன்னு வந்து தொட்டியில் போட்டு 1.5 மாதம் ஆகும் புழு வரத்துக்கு. 1.5 மாதம் கழித்து நாங்கள் உரம் எடுப்போம். நாங்கள் உரம் எடுத்து அதை வந்து காய வச்சு வெயிலெல்லாம் காய வைக்க மாட்டோம், உள்ள நிழலில் எடுத்துன்னு போய் காய வைப்போம். 2 நாள் காய வச்சு ஜலிச்சு பேக் பண்ணி எடுத்துன்னு போய் கடைங்களில் சேல்ஸ் பண்ணோம். ஆரம்பத்தில் வந்து 50 கிலோ வாங்கினவங்க இப்போ வந்து 100 கிலோ வாங்குறாங்க கடையில். தமிழ்நாடு மகளிர் திட்டத்தின் மூலமாக சென்னையில் 6 மாதத்துக்கு முன்னாடி ஸ்டால் போட்டாங்க. அப்போ நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு வச்சோம். அதுக்கப்புறம் வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூரில் இப்போ தற்போது இப்போ வந்து நான் 4 நாளைக்கு முன்னாடி வந்து கடம்பத்தூர் பிடி ஆஃபீஸ்லேயே வந்து PLF மூலியமாகவும் நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஸ்டால் போட்டோம். அது மூலிமா எங்கள் வாழ்வாதாரமும் முன்னேறிச்சு.
எங்களுக்கு வந்து அறிமுகமும் ஆச்சு. நாலு பேருன்றது இப்போ 10 பேராக கஸ்டமர் வந்து எங்களுக்கு அதிகமாக ஆனாங்க. எங்கள் கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் கால் பண்ணுறோம், எங்களுக்கு எடுத்துன்னு வந்து தரீங்களான்னு எங்களை 4 பேர் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. வாழ்ந்து காட்டும் திட்டம் தான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இங்கெல்லாம் போங்கம்மா, ஸ்டால் போட்டிருக்கிறாங்க, அறிமுகம் படுத்துங்க, நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு உங்கள் உரத்தை எடுத்துன்னு போயிட்டு அறிமுகம் படுத்துங்க, அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும் நீங்கள் இங்கே மண்புழு உரம் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் எங்களுக்கு வந்து ஐடியா கொடுத்தது அவங்க தான். அதனால அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து முதல் ஈஜியாக ஃபார்ம் பண்ணோம், அதுக்கப்புறம் பிஜியாக ஃபார்ம் பண்ணோம். இப்போ இன்னொரு ஈஜியும் வந்து ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து எங்களுக்கு எப்படி கிடச்சிதுன்னா, வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலமாக எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிங். அந்த பிஜிக்கு ஒரு 75,000 ரூபாய் வாங்கி கொடுத்தாங்க, இஜிக்கும் ஒரு 75,000 ரூபாய் வாங்கி கொடுத்துருக்காங்க. எம்ஜிபி மூலமாக ஒரு 3 லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்கோம். இப்போ இன்னொரு இஜி ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் இருக்க கோஆர்டினேட்டர்லாம் சொல்லியிருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இன்னொரு ஐடியாவும் தோணி எங்கள் மக்கள் கூட நாங்கள் செய்ய போகிறோம் அதையும் விரைவில். எங்களுக்கு வந்து இப்போது எங்கள் வில்லேஜில் வந்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. எம்ஜிபி லோன்லாம் எங்கள் தனிநபருக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கோம், 8 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் அதிக அதிகமாக எங்களுக்கு நிறைய பெனிஃபிட் வரதுனால எங்கள் வாழ்ந்து காட்டும் திட்டத்து மூலமாக எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கிறதுனால எங்களுக்கு அடுத்த முயற்சியில் இறங்குறதுக்கும் அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை வருது, நிறைய பிஸ்னஸ் செய்யலாம், நிறைய இது பண்ணலான்றதுக்கு இந்த வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலமாக நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம்.
இந்த திட்டத்தை கொடுத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வாழ்ந்து காட்டும் திட்டத்திற்கும் எங்கள் குழு சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய ஊர் பகுதி கிராம மக்களுக்கும் TNRTP அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த திட்டத்தின் மூலயமா நானும் பயனடைஞ்சிருக்கேன், என்னை சார்ந்த என் மக்களும் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்தை கொடுத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது Kalathil Udhayanidhi.